நண்பர்களுக்கு வணக்கம். TET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் ஏற்கனவே TETல தேர்ச்சி பெற்ற இருக்கக்கூடிய நண்பர்களுடைய கவனத்திற்கு தகவல் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட பக்கத்துலேயே ஆல்னு இருக்கும், அந்த செலக்ட் பண்ணிங்க. எல்லாருமே TET எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லி கோச்சிங் கிளாஸும் நடத்துவாங்க, அதில் வியாபாரமும் பார்ப்பாங்க பெரும்பாலும். அடுத்தது பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற முக்கியமான விஷயத்தை வந்து சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? இதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது, முக்கியமான குழப்பங்கள், சரிங்களா? இந்த TET விஷயத்தை வந்து சொல்லப்போனால் கிழவியானாலும் இந்த டெட்டோட நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா கிழவியானாலும் எழுதலாம், குமரியானாலும் எழுதலாம். எழுதி பணி கிடைக்காத கிழவர்களாகவும் கிழவிகளாகவும் ஆகிக்கொண்டு இருக்கிறாங்கிறது தான் உண்மை, சரிங்களா? அந்த TET நோட்டிஃபிகேஷனில் என்ன விஷயம் அப்படின்னா ஏஜ் லிமிட்டே கிடையாது TET எழுதுறதுக்கு, சரிங்களா? இதில் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த TET நோட்டிஃபிகேஷனில் பிஎட் படித்தவங்க பேப்பர் 1உம் எழுதலாம், பேப்பர் 2வும் எழுதலாம். ஆனால் பணி நியமனம் உறுதியாக அப்படின்னா டவுட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய தகவல், சரிங்களா? இதுவும் உண்மை தான், சரிங்களா? ஆக அப்ளிகேஷனை வந்து நிறைய வந்து போடுவாங்க அப்படின்னா அரசாங்கத்தோட எதிர்பார்ப்பு டெட்டுக்காக, சரிங்களா? அரசு பள்ளி ஆசிரியர் ஆயிடலாம் அப்படிங்கிற கனவோட நிறைய விண்ணப்பங்கள் தேர்வர்கள் வாங்கி விண்ணப்பத்தை செலுத்துவாங்க அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. உண்மை விஷயத்தை வந்து அந்த இன்ஸ்டியூட்காரங்களும் இன்ஸ்டியூட் நடத்துகிறவங்க, டெட்டுக்கு இன்ஸ்டியூட் நடத்துகிறவங்க வாங்க வாங்க படிங்கிறவங்க இந்த முழுமையான விஷயத்தை சொல்லுவாங்களா அப்படிங்கிறது தெரில, சரிங்களா? இந்த விஷயங்கள்லாம் அவங்க கொஞ்சம் சொன்னாங்கன்னா அவங்களுடைய வியாபாரமும் கொஞ்சம் வந்து பாதிக்கப்படும், சரிங்களா? இருக்கிறத படிக்கிறேன். இதில் சொல்லப்பட்ட தகவல் என்ன இந்த சமூக வலைதளங்களில் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறேன். இந்த ஆண்டு முதல் ஆசிரியர் தகுதி தேர்வான TET தேர்வில் பிஎட் படித்தவர்களும் தாள் 1 எழுத மாநில அரசு அனுமதித்துள்ளதால் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பணியிடங்களுக்கு பிஎட் பட்டதாரிகளும் போட்டியிடுவார்கள் என்பதால் டிப்ளமோ ஆசிரியர் முடித்தவர்கள் கவலையடைந்துள்ளனர். மார்ச் 7, 2022 அன்று 2019 வெளியிடப்பட்ட ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் TRB அறிவிப்பை நடைமுறைப்படுத்தும் அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டது. இதில் என்னென்னா பிஎட் படித்தவங்களாம் செகண்ட் ஃபஸ்ட்டு பேப்பர் எழுதலாம். அதில் அதே ஒரு டிகிரி டிடிஎட் முடிச்சிருந்தால் செகண்ட் பேப்பர் எழுதலாம் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன்லேயும் இருக்குது. சரிங்களா? பார்ப்போம், விஷயத்துக்கு வருவோம். அதன்படி இதுவரை பிஎட் பட்டதாரிகள் இரண்டாம் நிலை ஆசிரியராக பணி நியமனம் செய்ய தாள் 2 எழுத அனுமதிக்கப்பட்டனர். டிப்ளமோ ஆசிரியர் பயிற்சி தேர்ச்சி பெற்றவர்கள் TET தாள் 1 எழுத தகுதியுள்ளவர்களாக அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் இப்போது பிஎட் முடித்தவர்களும் TET தேர்வு தாள் 1 எழுத அனுமதிக்கப்படுவதால் டிப்ளமோ ஆசிரியர் பயிற்சி தேர்ச்சி பெற்றவர்கள் பட்டதாரி ஆசிரியர்களான பிஎட் படித்தவர்களும் போட்டியிட வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இதனால் டிப்ளமோ ஆசிரியர் பயிற்சி தேர்ச்சி பெற்றவர்கள் அளவில் பாதிக்கப்படுவார்கள் என்பதாலும், மேலும் இரண்டும் படித்தவர்களின் யூஜி வித் பிஎட் ஏதாவது ஒரு படிப்பு தேவையற்றது என்ற நிலை உருவாகியுள்ளது. சரி, அப்படியே தமிழக அரசு பிஎட் படித்தவர்களை TET தேர்வில் தாள் 1 எழுத அனுமதிக்கக்கூடாது என்ற கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் பிஎட் பட்டதாரிகள் தாள் 1இல் தேர்ச்சி பெற்றால் அவர்கள் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் என்ற அரசாங்க உத்தரவில் குறிப்பிடப்படவில்லை. முக்கியமாக பிஎட் பட்டதாரிகள் தாள் 1இல் தேர்ச்சி பெற்றால் அவர்கள் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் என்ற அரசாங்க உத்தரவில் குறிப்பிடப்படவில்லை என்று கல்வியியல் துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. பிஎட் பட்டதாரிகள் தாள் 1 எழுதலாம் என்று டிஆர்பி கூறியுள்ளது. பிஎட் படித்தவர்கள் தாள் 1 எழுதினால் வேலை கிடைக்குமா என்று தெரியவில்லை. தாள் 1 மற்றும் டிஆர்பி தேர்ச்சி பெற்றால் வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது என்று பலரும் தாள் 1 தேர்வு எழுத உள்ளதாக தெரிவிக்கின்றனர். இதனால் தமிழக அரசு இந்த விஷயத்தில் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை TET தேர்வு எழுதி தயாராகி வரும் மாணவர்களின் கோரிக்கையாக உள்ளது. எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையாக இன்னும் இருப்பாங்கங்கிறது எனக்கு ஒன்றும் தெரில. 8 வருஷம் ஆகியும் பணி நியமனம் எப்படிங்கிறது இன்னும் டவுட்டாகவே இருக்குது. எப்படி தான் இப்படி இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சும் TET தேர்வுக்கு அவ்வளோ நம்பிக்கையாக விண்ணப்பிக்கிறாங்கன்னா என்னால் முடியல. நன்றி நண்பர்களே.